வணக்கம். கலைஞர் நினைவக திறப்பு விழாவில் நடிகர் ரஜினிகாந்தை பார்த்தவுடன் சட்டென மாறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது ரியாக்ஷன். பூரித்து போய் நின்ற நடிகர் Rajinikanth. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி மறைந்தார். இதையடுத்து சென்னை மெரினாவில் அண்ணா நினைவிடம் அமைந்துள்ள வளாகத்தில் கலைஞர் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சி அமைந்ததும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மெரினாவில் நினைவிடம் கட்டப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். அதன்படி தமிழக அரசு சார்பில் இரண்டு புள்ளி இரண்டு ஒரு ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் முப்பத்தி ஒன்பது கோடியில் இந்த நினைவிடம் அமைக்கப்பட்டது. அத்துடன் சென்னை மெரினாவில் உள்ள அறிஞர் அண்ணா நினைவிடமும் புதுப்பிக்கப்பட்டது. அந்த வகையில் சென்னை மெரினாவில் புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடம் புதிதாக அமைக்கப்பட்ட கருணாநிதி நினைவிட திறப்பு விழா நிகழ்ச்சி நேற்று இரவு ஏழு மணி அளவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நினைவிடங்களை திறந்து வைக்கும் அடையாளமாக கல்வெட்டை திறந்து வைத்தார். மேலும் அண்ணா நினைவிடத்தின் உள்ளே அண்ணா அவர்கள் அமர்ந்தவாறு புத்தகம் படிப்பது போன்று நிறுவப்பட்ட வெண்கல சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதேபோல் கலைஞர் கருணாநிதி நினைவிடம் அருகே அவர் அமர்ந்த நிலையில் எழுதுவது போன்று நிறுவப்பட்ட வெண்கல சிலையையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னதாக இந்த திறப்பு விழாவிற்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடிகர் Rajinikanth அவர்களை பார்த்தவுடன் சட்டென அவர் அருகில் சென்று இருகரம் கூப்பி வணக்கம் தெரிவித்து அவரை வரவேற்றார். அத்துடன் சிறிது நேரம் Rajinikanth அவர்களோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்திருந்த மற்ற நபர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அருகில் சென்று வரவேற்பு கொடுத்தார். பின்னர் நின்று கொண்டிருந்த Rajinikanth அவர்களை அமர சொல்லி அவர் அருகில் சென்று அமர்ந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அத்துடன் Rajinikanth அவர்களோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு விஷயங்கள் குறித்து கலகலப்பாக உரையாடி கொண்டிருந்தார். குறிப்பாக நேற்றைய நிகழ்வின் போது Rajinikanth அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தார். அதாவது பேட்டரி கார் மூலம் சென்று கலைஞர் நினைவிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சுற்றி பார்த்தார். அப்போது தூரத்தில் நின்று கொண்டிருந்த Rajinikanth அவர்களை வர சொல்லி அவரையும் தன்னுடன் பேட்டரி காரில் அழைத்துச் சென்றார். அப்போது நினைவிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பம்சங்கள் உள்ளிட்டவை குறித்து ரஜினிகாந்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விளக்கி கூறினார். Rajinikanth அவர்களும் ஸ்டாலின் அவர்களது பேச்சை கவனமாக கேட்டார். மேலும் கலைஞர் கருணாநிதி அவர்களது நினைவிடத்தை சுற்றி பார்க்கும் போதும் நடிகர் Rajinikanth அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார். குறிப்பாக ஒவ்வொரு நிகழ்வின் போதும் பின்தங்கி சென்று கொண்டிருந்த நடிகர் Rajinikanth அவர்களை அழைத்து தனது அருகில் நிற்க வைத்துக் கொண்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்ததை பார்த்து நடிகர் Rajinikanth அவர்களை பூரித்து போனார். கலைஞர் கருணாநிதி அவர்களது நினைவிட திறப்பு விழாவிற்கு வந்த நடிகர் Rajinikanth அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.